ஃபுல் கெட்டப் போட்டு ரெடி ஆயாச்சு. ஒரு ப்ரே பண்ணுறது வந்து வழக்கங்க. விதை நெல்லை தெளிக்க ஆரம்பிச்சிட்டோங்க.
பனியை ஒட்டி போச்சு இல்லை, அப்படி போட, அப்படி இல்லை போடணும்.
சேஸ் மக்களே. மக்களே, மழை விடுற மாதிரி தெரில. அதனால் வயலுக்கு வந்து நெல் தெளிக்கிறதுக்காக நம்ம ஃபுல் கெட்டப் போட்டு ரெடி ஆயாச்சு. இப்போ போய் நெல் எடுத்துகிட்டு போய் தெளிக்க வேண்டியதுதான். போகலாமா? சரியான மழை மக்களே. வந்தாச்சு. வந்த பாதையை பாருங்கள் எப்படி கிடக்குன்னு. இந்த வழியில தான் மக்களை வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். செம்மையாக வழுக்குது. தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அங்கே பாருங்க, நாற்றங்கால் இருக்குது பாருங்கள். அதில் தான் நம்ம தெளிக்க போகிறோம். எங்க ஆ நல்லா வச்சுக்கோங்க. மழை பெய்யவும் நாற்றங்காலில் நிறையா தண்ணி இருந்துச்சுங்க. அவ்வளோ தண்ணி தேவையில்லை. அதனால் அந்த தண்ணியை வடிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மழையிலே நனைஞ்சதுனால டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிச்சிட்டோங்க. அப்பா thank you. மழை தண்ணியே இதில் விழுவுது. நாற்றங்காலில் விதை நெல்லை தூவுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரே பண்ணுறது வந்து வழக்கங்க. அதனால் ஒரு குட்டி ப்ரே பண்ணிவிட்டு விதை நெல்லை வந்து நான் தெளித்து விட்டேன். அதுக்கப்புறம் கூலி ஆட்கள் எல்லாருமே தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பருவமழை ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் மழை நிற்கவே இல்லை. கொஞ்ச நாச்சும் நிற்கும்னு பார்த்தோம். ஆனால் சுத்தமாக நிற்கவே இல்லை. சரி பரவாயில்ல, விதை நெல் வந்து நாங்கள் ஆல்ரெடி ஊற வச்சதுனால அது வீணாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மழையிலே விதை நெல்லை தெளிக்க ஆரம்பிச்சிட்டோங்க.
செஞ்சாலும் விதை வச்சிட்டோம்னா விடாது வந்து நெல் தெளிச்சிடணும். அப்பதான் வந்து நமக்கு வந்து ஏற்ற நேரத்தில் நம்ம அறுக்க முடியும். விதை வீணா போயிடும்.
அங்கிட்டு விதைக்கிற ஒரு தம்புசாமி அண்ணன், இங்கிட்டு விதைக்கிறவரு எங்கள் மாமா லாரன்ஸ் மாமா. அள்ளி கொடுக்கறது சீகனும் நானும் அள்ளி கொடுத்துட்டு இருக்கோம். அழுது கொண்டு விதைக்காம நீண்ட நாளுக்கு அப்புறம் தண்ணீரில் ஆகாரத்தை போடு, அது நீண்ட நாளுக்கு அப்புறம் பலன் கொடுக்கும். இப்போ நாங்கள் அந்த ஏ பொன்னி அம்மன் பண்ணிக்கிறத விதைக்கிறோம். இதுக்கு ஒரு 120 நாள் கணக்கு. 120 நாளுக்கு பிறகு இது விளையும். அதனால தான் இந்த சீசன்லேயே பருவத்தே பயிர் செய். அதுபோல் இந்த சீசனில் இருக்கிறோம். பருவமழை பெய்யுது, இது ஒன்றும் பாதிப்பு இருக்காது. அதனால தான் இப்போ நாங்கள் இந்த டைமில் விதைக்கிறோம்.
விதை நெல்லை கையில் எடுத்து பார்க்குறதே ஒரு செம்ம ஃபீலுங்க. அப்படியே உடம்பே சிலுக்கும். நிறைய பேருக்கு நம்ம வந்து சாப்பாடு போட போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க.
நல்லா உழுந்தது தெரியும்.
ஓரளவுக்கு இந்த கொள்ளையை முடிச்சாச்சு. அடுத்து இன்னும் ஒரு 2 துண்டு இருக்குது. 2 துண்டுக்கும் நம்ம வந்து விதை நெல் தெளிக்க போகிறோம் இந்த மலையில். மக்களே, அடுத்த வயலுக்கு நம்ம விதை நெல் தெளிக்க வந்தாச்சு. இப்போ மழை ஜாஸ்தியாக பெய்யறதுனால விதை நெல்லை வந்து மூடி வச்சுருக்கோம். சப்போஸ் நம்ம மழை தண்ணியில் வந்து அப்படியே அந்த விதை நெல்லை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது வெயிட் ஏறி போயிடும். அதுக்கப்புறம் தண்ணியில் படுறப்ப மிதந்து விழுகாது, ஸ்ட்ரைட்டாக சேத்துல விழுந்துரும். வளர்கிறதுக்கும் டைம் எடுக்கும். அதனால் மூடி வச்சுருக்கோம். ஆள் வந்தோடனே விதை நெல் தெளிக்க வேண்டியதான். பாருங்கள் எப்படி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. மாமோ 6 பேக் தெரியுது, 6 பேக் தெரியுது,
ஓ
6 பேக் தெரியுது.
எப்படி
தொப்ப தொப்ப.
பனியை ஒட்டி போச்சு இல்ல?
மழை வேறு செம்மையாக பேஞ்சிட்டு இருந்துச்சுங்களா. அதனால் நாங்கள் வந்து வயலுக்கு வரப்போ மண்வெட்டி எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டோம். அதனால் கரையை உடச்சி இப்போ தண்ணியை நாங்கள் வெளியே எடுக்கணும். எங்கள் மாமா பாருங்கள் எப்படி காலாலே அந்த வரப்பை வந்து கெதிச்சு அதை எப்படி உடச்சி தண்ணியை வெளியே எடுக்கிறாங்கன்னு பாருங்கங்க. மழை பெஞ்சாலும் வேலை செய்கிறாங்க, இவங்களை தடுக்க முடியாதுன்ட்டு மழையை நின்றுச்சாட்டுக்கு. வரப்பு ஃபுல்லாகவே அந்த ரத்தம் உரியிற சூப்பட்டை ஏகப்பட்டது இருக்குது. காமிக்கிறேன் பாருங்க.
ஒரு வழியாக விடாமல் பெஞ்ச மழை வந்து நின்றுச்சு மக்களே. அதனால் நிறைய பறவைகள் போய் அடைஞ்சு கிடந்ததெல்லாம் திருப்பி எந்திரிச்சு இரை தேடுறதுக்காக வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த சத்தத்தை கேட்குறப்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் கேட்டு பாருங்கள்.
அந்த காத்துக்கு நம்ம ஏணி வந்து கூட இங்க இருந்து சொன்னா நல்லா இருக்கும்.
இல்லை இல்லைங்கண்ணா.
இல்ல இல்ல, அதுக்கு சொல்ல காத்து அவ்வளவு அருமையா இருக்கு. எதை தெளிவா விழுகுது.
காற்றுல போகுது ரொம்ப தக்கமா
மேற்கேந்து வரும்போது இப்படி இப்படி அடிக்குது. ரொம்ப அங்கேயால வேண்டாம், நல்லதுதான்.
நல்லா காற்று தெற்கேந்து வடக்கேந்து அடிக்குதுங்கிட்டு.
இந்த சைடு போட்டுக்கிட்டீங்களா?
போட்டாச்சு. பாரு எப்படி இருக்கா? காத்து இருக்கா மாமா?
என்ன தோல் போடுற?
யாரு
தோல் போடுறியா? போடு போடு. அப்படி போடு, அப்படி இல்லை போடணும்.
அண்டை கட்டணும் மாமா. ஃபர்ஸ்ட் அண்டை கட்டிட்டு தான் அப்புறம் இதுல பாதி கொடுத்தா.
பாதி போட்டீங்க.
சரியான கட்டெரும்பு மாமோ.
பசஞ்சிக்கிட்டு இருக்கோம். உள்ள கமிச்சு விட்டு
அதே அந்த
இதுதான் நம்மளுக்கு பெரிய தொல்லை வேலை செய்கிறப்போ. ரெண்டாவது வயல்லையும் ஃபுல்லாகவே நம்ம விதை நெல்லை தெளிச்சாச்சு. ஸோ இப்போ பிரேக் டைம், அதனால் நாங்கள் புட்டிங் கேக் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ வண்டிக்கு போய் அதை எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு அடுத்து மூணாவது துண்ணுலையும் விதை நெல் தெளிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
விதை நெல் தெளித்து முடிச்சுட்டு வரப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா, கொல்லையில் உள்ள தண்ணி வந்து திருப்பி விதை நெல் உள்ள வயலில் வந்து இறங்கும். ஸோ இப்போ நம்ம விதை நெல் தெளித்து அட்லீஸ்ட் ஒரு 2 நாள் இல்லை 3 நாள்னாச்சும் நம்ம ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் காய விடணும். நாளைக்கு தான் தண்ணியை வடிய விடுவோம். ஸோ அந்த டைமில் தண்ணி திருப்பி இறங்கக்கூடாது அப்படின்னா அப்போ அந்த விதை நெல் வந்து வளராமல் இருக்கும். அதுக்காக இப்போ வந்து வரப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். கட்டி முடிச்சுட்டு அடுத்த கொல்லையில் போய் விதை நெல் தெளிக்கணும். பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மழையிலே இருந்துட்டு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குது. கால் வேற ஈரத்துலேயே இருந்து கொரக்கோழி பிடிச்சி இழுக்குது. சேஸ் மக்களே. மக்களே, மழை பெஞ்சிட்டு இருக்கப்போ இப்போ நம்ம வந்து விதை நெல் தெளிச்சிருக்கோம். இப்போ ஒரு 3 நாள் மழை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாக்க நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அப்படி வளர்ந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக தண்ணி விட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் மழை வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ நம்ம தெளித்து நாளைக்கு நம்ம வடியை விட்டுருவோம். வடியை விட்டு கரெக்டாக அதுலேருந்து ஒரு 3-4 நாள் நல்லா வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா, நல்லா தரை காஞ்சிருச்சு அப்படின்னா நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மழை வந்தாலும் பரவாயில்ல, வரலனாலும் பரவாயில்ல, நம்ம தண்ணி விட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஆல்ரெடி நம்ம வந்து விதை நெல் தெளித்து அந்த வயல் நல்லா வளர்ந்துச்சு, பச்சை பசேல்னு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். அப்படி நீங்கள் வீடியோ பார்க்கல அப்படின்னாக்க என்னுடைய சேனலில் போயிட்டு shorts இல் இருக்கும், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, அது இப்போ எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம போய் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த வயலுக்கு வந்தாச்சு. எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நல்லா வளர்ந்துருச்சு. சீக்கிரமே நல்லா ஹைட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். காமிக்கிறேன் பாருங்கள். மழை பெய்யும், கொஞ்சம் மழை தண்ணி ஏறி போயிடுச்சு. இருந்தாலும் வடிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வாய்க்காலே நிறையா தண்ணி போகிறதுனால வடியல. சூப்பராக வந்திருக்குல்ல. இதுதான் கடைசி துண்டு, இதோட முடியுது. ஸோ இப்போ விதை நெல் தெளிச்சிட்டு இருக்காங்க. சின்ன வயல் தான், ஆல்ரெடி பக்கத்தில் நம்ம தெளிச்சு வச்சுருந்தோம்.
இது முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், பேக்கப். மக்களே, மலையில் ஆட்டம் போகிறது எந்த அளவுக்கு ஜாலியாக இருந்துச்சோ அதே மாதிரி மலையில் வேலை செய்கிறது, அதுவும் குறிப்பாக விவசாயம் பண்ணுறது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இன்றைக்கி டே ரொம்ப சூப்பராக போச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலயமா எனக்கு வந்து தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். Okay, bye bye, see you.